கோவை ஈ.எஸ்.ஐ. டீன் குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வெளியான பத்திரிகை செய்திக்கு மறுப்பு தெரிவித்து விளக்கம் அளித்தார் டீன் ரவீந்திரன். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த ஈ.எஸ்.ஐ. மருத்துவமனையின் டீன் ரவீந்திரன், முப்பது ஆண்டுகளாக கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பேராசிரியராக பணியாற்றி வந்த நிலையில் ஊட்டியில் பணி உயர்வு பெற்று பணியாற்றி பின்பு பணிமாறுதலாகி கோவை ஈ.எஸ்.ஐ. மருத்துவமனையில் பணியாற்றி வருவதாக கூறியவர், தான் வந்த பிறகுதான் கொரோனா பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவோரின் எண்ணிக்கை நூற்றி நாற்பதாக குறைந்துள்ளதாகவும், ஐநூற்றி முப்பதாக இருந்த படுக்கை வசதியினை ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது படுக்கைகளை தொன்னூறு நாட்களில் அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். உயிரை கொடுத்து சொந்த மருத்துவமனை போல் நினைத்து பணியாற்றி வருவதாகவும், அவ்வாறு இருக்கும் பொழுது குறிப்பிட்ட ஒரு சிலரின் குற்றச்சாட்டை வெளியிடுவதாகவும், எதுவாக இருந்தாலும் தகுந்த ஆதாரங்களுடன் தெரிவித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். அதிலும் சடலத்தை எடுக்க மூன்றாயிரம் ரூபாய் கேட்டதாக தெரிவித்த புகாரின் தொடர்பாக விசாரிக்கப்பட்டு வருவதாகவும், முன்னுரிமை அடிப்படையில் பணி பெற்ற பொழுது முன்னாள் அமைச்சர் தயவால் பணியாணை பெற்றதாக செய்தி வெளியிட்டது மனவேதனை அடைந்ததாகவும் இதற்கு விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக பிரஸ் கவுன்சில் செல்ல உள்ளேன் என்றவர், ஈ.எஸ்.ஐ. மருத்துவமனையில் பெய்டு அட்டண்டர்ஸ் அல்லது ஹோம் நர்ஸ் முறையை உரிய அனுமதி பெற்று அனுமதிக்கப்படுவதாகவும், ஆள் பற்றாக்குறையாக இருப்பதால் தான் இது மாதிரி அனுமதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார்.
நான் வந்து முப்பது வருஷமாக கோவை மருத்துவக் கல்லூரியில் ப்ரொஃபஸர் ஆஃப் மெடிசனாக இருந்து ப்ரொமோட் ஆகி Ooty G H dean cum special officer. கொஞ்சம் சிரமம் அந்த காலேஜ் ஆரம்பிக்கிறது, இடம் இல்லை, எல்லாமே ஃபாரஸ்ட். அதையும் மீறி நமக்கு ஆட்சித்தலைவர் மேடம் இன்னசென்ட் திவ்யா அவங்களுடைய ஒத்துழைப்போட, ஹையஸ்ட் அதிகாரிகள் ஒத்துழைப்போட அந்த காலேஜை தொடங்கிட்டு இப்போ மாற்றாக இஎஸ்ஐ வந்து சேர்ந்து ரெண்டரை மாதம், இப்போ மூணு மாதமே ஆயிடுச்சு வந்து சேர்ந்து. இந்த மருத்துவமனையில் இதே பிரிவில் கொரோனா சிகிச்சைக்காக அட்மிட் ஆகி எட்டு நாள் வைத்தியம் பண்ணிட்டு போயிருக்கேன். இப்போது இந்த மருத்துவமனையை நான் வரும்போது கொரோனா கம்மியாயிட்டு வருது. கேஸ் நூற்றி நாற்பதுக்கு வந்துருச்சு. பெட்டு நானூற்றம்பது ப்ளஸ் எண்பது ஐநூற்றி முப்பது இருக்குது. கொரோனா டூ வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, வந்துருச்சு. ஆனால் பெட்டுகளை எப்படி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்? ஐநூற்றி முப்பது கூட நூற்றம்பது நர்சிங் ஹாஸ்டல், அடுத்த நூற்றம்பது நர்சிங் ஹாஸ்டல், அடுத்த நூற்றம்பது நர்சிங் காலேஜ், அடுத்த நூற்றம்பது நர்சிங் காலேஜ், கடைசி நூற்றம்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது தொண்ணூறு நாட்களில். இது சாதாரணமாக செய்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளுடைய ஆட்சித்தலைவர் நாகராஜ் சாரனுடைய வழிகாட்டுதல் மாற்று கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ், இதில் patients poorest of the poor, oxygen தேவை இப்போ தான் அதிகமாகுது. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் உயிரை கொடுத்து வேலை செய்கிறோம். டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கு. டீம் ஒரு அஞ்சு டாக்டர்ஸ் போட்டிருக்கோம். Doctor Ravikumar M S medical superintendent, doctor Tamilselvan deputy superintendent, doctor Maheswaran, இன்னொருத்தர் டாக்டர் விஸ்வநாத். இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து இந்த டீமில் நாங்கள் செஞ்சிட்ருக்கிற வேலை கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியாக நினச்சிக்கல, சொந்த ஆஸ்பத்திரி மாதிரி முன்னேற்றம். சிடி ஸ்கேன் இருபத்தி நாலு மணி நேரம் எடுக்கிறோம். ஆர்டிபிசிஆர் கண்டினியூஸாக நடந்துகிட்ருக்கு. இத்தனை செயலில் புவரஸ்ட் ஆஃப் the புவர்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஏழைகளுக்கும் ஏழை வைத்தியம் பண்ணுறாங்க, நன்றி சொல்கிறாங்க. இந்த ஒரு நிலைமையில் சில பேர் எங்களை குறை சொல்லலாம், இருக்கும், எல்லாரும் நிறைய சொல்ல முடியாது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கையில் குறிப்பிட்ட ஒரே நிருபர், குறிப்பிட்ட ஒரே குற்றச்சாட்டு கொண்டாப்பா, எதாக இருந்தாலும் you come with your complaints, authenticator கொடுங்க, நாங்கள் விசாரிக்கிறோம், உண்மையாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கிறோம். பிணம் அள்ளுற இடத்துல மூவாயிரம் ரூபா வாங்கிட்டாங்க. ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கூப்பிட்டா வரல, என்கொயரி போட்டாச்சு, அவங்கள கூப்பிட்டு திருத்தியாச்சு. எனக்கு பிணம் எடுக்கிறதுக்கு ஒரு ஒம்பது பேர் இங்கே வேலை செய்கிறாங்க. உண்மையிலேயே அந்த சேவை மாதிரி யாருனாலையும் செய்ய முடியாது. இந்த பிணத்தை தூக்குறதுக்கு இவ்வளோ சிரமமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வைத்தியம் பண்ண கொரோனாவுக்கு வைத்தியம் பண்ணனுடைய உடம்பை புதைக்க விடலை, அதே வீ அதே ஊரில் அதே மக்கள். இந்த நிலமையில் என்னுடைய குழந்தைங்க ஒரு இருபத்தஞ்சி வயசு டாக்டரு பிபி கிட் போட்டு உள்ளே போகிறோம். ஹவுஸ் சர்ஜன் நூற்றி நாலு பேர் வந்தாச்சு வேலைக்கு. இந்த நூற்றி நாலு பேரும் நம்ம கர்ணனோ அர்ஜுனனோ மகனுக்கு கவச்சம் நிலைமெல்லாம் கிடையாது, ஃபுல்லாக போட்டு சண்டைக்கு போகணுன்னு சொல்கிற மாதிரி தான். இந்த நிலைமையில் நான் உட்காந்துருக்கிறேன். காலேஜை நிர்வகிக்கணும், இஎஸ்ஐ, அது போக இப்போ கொரோனா எக்ஸ்ட்ரா டியூட்டி. ஸோ இந்த மாதிரி நாங்கள் செய்கிற நேரத்தில் போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், எல்லா புகழும் இறைவனுக்கு.